ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம இலவச வீட்டு மனை பட்டா வாங்குவது எப்படி அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். இது யாருக்கு யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ் வேணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், யாரை போய் பார்க்கணும், எப்படி பெட்டிஷன் கொடுக்குறது அப்படின்னு போன்ற எல்லா டீட்டெயில்ஸும் பார்ப்போம். இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தமிழகத்தில் இலவச வீட்டுமனை பட்டா பார்த்திங்கன்னா யார் யாருக்கெல்லாம் வழங்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வரன்முறைப்படுத்தி தமிழக அரசு ஒரு ஆணை வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதாவது நீர்நிலைகள், ஆறு, ஏரி, குளம், குட்டை, கோயில் நிலங்கள், அது மாதிரி ஆட்சேபகரமான நிலங்களில் வசிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிரந்தரமான வீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இத்தகைய நிலங்களை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டெடுத்து அதை உரிய பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவதற்காகவும், அதாவது நீர்நிலைகளில் நீங்கள் அதாவது ஏரி, குட்டையில எல்லாம் குளம் அதுல எல்லாம் வீடு கட்டி இருந்தாங்க, குடிசை போட்டு அது மாதிரி எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, டெம்ப்ரவரியாக குடியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அங்கிருந்து அதை அப்புறப்படுத்திட்டு அதை வந்து அந்த பர்பஸ்க்கு மட்டும், ஏரி குட்டைன்னா அது எதுக்கோ தண்ணி தேக்கிறதுக்காக மட்டும்தான், அந்த பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக ஏழை மக்களை வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்காக ஒரு செயல் திட்டம் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ஏழை குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டாவை சில நெறிமுறைகளுக்கு உட்பட்டு வழங்கும் திட்டத்தை பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீனில் சட்டசபையில் அறிவித்தாங்க. அதில் என்ன அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆட்சேபனையற்ற நிலங்களில், அதாவது புறம்போக்கு நிலம், அதாவது கோயில் நிலங்கள், அது மாதிரி ஆட்சேபனையற்ற நிலங்கள், அதில் யாருக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே அந்த இடத்துல நீங்கள் வசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வந்து கவர்மெண்ட்டே வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணை பிறப்பிச்சாங்க. இந்த புறம்போக்கு நிலங்களுக்கு பட்டா வழங்குதல் பற்றி நம்ம ஆய்வு செஞ்சதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தாறு இடம் வந்து இது ஆட்சேபனையற்றதாக கண்டறியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூற்றி ஒரு இடங்கள் மட்டுமே இதுவரைக்கும் வரன்முறைப்படுத்தப்பட்டு பட்டா வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்சேபனைக்குரிய இடங்களில் பார்த்திங்கன்னா, ஏதாவது இந்த குளம் குட்டையில் ப வசிக்கிறவங்கள பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்தி வேறு இடம் வழங்குறதுல இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆய்வில். இதனால் தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்கன்னா, இந்த செயல்பாடுகளை, இந்த திட்டத்தை இன்னும் தீவிரமாக்கி, அதாவது ஆட்சேபனைக்குரிய இடங் இடங்களில் வசிப்போருக்கு ஒரு உரிய இடம் கொடுப்பதற்கான நடைமுறைகளை தமிழக அரசு இப்போ நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க.
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமான எல்லா புறம்போக்கு நிலங்களிலும் இருக்கிற குடியிருப்புகளை மாவட்ட நிர்வாகம் அவங்களோட அரசு பதிவேட்டில் பதிவு செய்த விவரங்களோட அடிப்படையில் ஆக்கிரமிப்பு விவரங்களை கணினியில், அதாவது கம்ப்யூட்டரில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் பண்ணினதுக்கு அடிப்படையில் தான் நம்ம விவரங்களை தொகுத்து எடுத்து எடுத்து அதன்படி நிலங்களை வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள்ல எல்லாம் இருக்கிற ஆட்சேபனைக்கு உரிய மற்றும் ஆட்சேபனையற்ற இடங்களில் வசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அதையும் வந்து அரசு பதிவேட்டில் ரெஜிஸ்டர் பண்ணணும், ப்ளஸ் க கணினியில் அதை கம்ப்யூட்டரில் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரெஜிஸ்டர் பண்ணும் பட்சத்தில் ஏதாவது அந்த ஆட்சேபனையற்ற மற்றும் ஆட்சேபனைக்குரிய இடங்களில் யாராவது இரு வசிக்கக்கூடாது அப்படின்னு தடையாணை உத்தரவு தடை உத்தரவு போட்டிருந்தாங்கன்னா அதை தளர்த்துவது பற்றி வந்து கவர்மெண்ட்டே முடிவெடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சேபனையற்ற புறம் மற்றும் புறம்போக்கு நிலங்களில் குடியிருந்தாங்கன்னா அதையெல்லாம் கணக்கெடுத்து அதுக்கான நடவடிக்கைகளை கவர்மெண்ட்டே எடுத்து அவங்களே வீட்டுமனை பட்டா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதே உள்ளாட்சி அமைப்புகளில், அதாவது ஊராட்சிகளில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோப்பு, களம் போன்ற நிலங்களை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த இடங்களை வந்து கவர்மெண்ட்டே ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கும் அந்த இடத்துல குடியிருப்புகளை வழங்குறதை பற்றி ஒரு இது பண்ணுவாங்க, அதாவது அவங்களுக்கு வரன்முறைப்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே போல் கோவில் நிலங்களில் குடியிருப்பவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நிலங்கள்லையும் தொடர்ந்து வசிச்சுட்டே வர்றாங்கன்னா அதையும் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட்டே அவங்களுக்கு இந்த வரன்முறைக்கு உட்பட்டு பட்டா வழங்குவது பற்றி தீர்மானம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மேய்க்கால் மந்தவெளி. இந்த மேய்க்கால் மந்தவெளியில எல்லாம் குடியிருக்காங்க அப்படின்னா அவங்க தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலே குடியிருந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா அது வந்து ஆட்சேபனைக்குரிய இடம் அப்படின்னாலும் கூட கால்நடை மருத்துவமனையோட அனுமதி பெற்று, அதாவது பொதுமக்களோட நலன் கருதி அந்த இடத்துலையும் இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்குவதை பற்றி பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகள், கால்வாய் மற்றும் சாலைகள் போன்ற ஆட்சேபனைக்குரிய நிலங்களில் தொடர்ந்து வச்சுட்டே இருக்காங்க அப்படின்னா அது தேவையான ரொம்ப தேவையான பகுதி அப்படிங்கிறதுனால அதை கண்டிப்பாக வந்து அப்புறப்படுத்திட்டு அவங்களுக்கு மாற்று இடம் வழங்கி அதில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது பற்றி பரிசீலனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சேபனைக்குரிய நிலத்துல எல்லாம் வசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா தனியார்கிட்ட இருந்து தனியார்கிட்டேருந்து நிலத்தை காசு கொடுத்து வாங்கி அவங்களுக்கு இலவசமாக வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதே வந்து நகர்ப்புறங்களில் சென்னை போன்ற பகுதிகளில் வசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து நிலத்தோட மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவோட அவங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டித்தர ஏற்பாடு செய்யப்படும் அப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆட்சேபனைக்குரிய மற்றும் ஆட்சேபனைக்கு அப்பாற்பட்ட பகுதிகளில் குடியிருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு கீழே இருந்தால் அது வந்து இலவசமாகவே அவங்களுக்கு வந்து பட்டா கொடுத்துருவாங்க. சப்போஸ் மூணு லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா நில மதிப்பு வழிகாட்டிப்படி, அதாவது உங்களுக்கு எந்த லேண்டுக்கு எவ்வளோ மதிப்பு போட்டிருக்கிறாங்களோ அதுபடி வசூல் பண்ணிட்டு அவங்களுக்கு இந்த குடியிருப்பு இலவச வீட்டுமனை பட்டாவானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் யார் யாருக்கு எவ்வளவு இடம் வந்து இலவச வீட்டுமனை பட்டாவாக தர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறங்களில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு சென்டு இலவச பட்டாவும், இதே கிராமப்புறங்களில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு மூணு சென்டு வரைக்கும் இலவச பட்டாவும் தர்றதா சொல்லியிருக்காங்க.
ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்திங்கன்னா ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்கு நிலங்கள் மற்றும் வந்து இந்த கோயில் நிலங்கள், உள்ளாட்சிக்கு சொந்தமான நிலங்கள் மற்றும் மேய்ச்சல் நிலம், மந்தைவெளி போன்ற இடங்கள்ல எல்லாம் வசிச்சுட்டு இருந்தீங்க அப்படி இலவசமாக வீட்டு மனை பட்டா வழங்கவும், ஆட்சேபனைக்குரிய அதாவது கோ அதாவது நீர்நிலைகள், கால்வாய்கள், அப்புறம் சாலை, அதாவது ஹைவேஸ் ரோடு, அது போல் ரோடுகள்லாம் நீங்கள் வசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்த விட்டு வேறு தனியார் இடங்களில் உங்களுக்கு இலவசமாக வீட்டுமனை பட்டா நிலம் வழங்கி அதில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் இது மாதிரி இடங்கள்ல வசிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வீட்டு மனை பட்டா வேணும் அப்படின்னா உங்கள் மாவட்ட ஆட்சியர் அல்லது சமாபந்திகளில் இதுக்கான மனுக்களை கொடுக்கலாம். அவங்க அது வழங்குவதை பற்றி பரிசீலனை பண்ணிவிட்டு உங்களுக்கு கரெக்டான எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா கொடுக்கறத பற்றி அவங்க முடிவு பண்ணுவாங்க. இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவது பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.